இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவு நாளையொட்டி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பாமக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர் தூவியும் வீர வணக்கம் செலுத்திய பாமகவினர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளின் 38ஆம் ஆண்டு நினைவு நாள் மணவாள நகரில் அனுசரிக்கப்பட்டது. இதில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலயோகி, ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்று தியாகிகளின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நாள் ஆண்டுதோறும் செப்டம்பர் 17 அன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த ஆண்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துக்குட்பட்ட மணவாள நகர் பகுதியிலே அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
சேலம் சீலநாயக்கன்பட்டியில் மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர்களை தூவியும் தியாகிகளுக்கு பாமகவினர் வீரவணக்கம் செலுத்தினர். இதேபோல் சேலம் வடக்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் அயோத்தியாபட்டினத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாட்டாளி மாணவர் சங்க மாநில செயலாளர் விஜயராசா, பசுமை தாயக மாநில துணைச் செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
வன்னியர் சங்கத்தின் சார்பாக வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் 7 நாள் சாலை மறியல் நடைபெற்றது. அந்த சாலை மறியலே 21 பேர் இன்னுயிர் நீத்தார்கள். அதை போற்றுகிற வகையிலே இன்று அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்படுகிறது. 15% இடஒதுக்கீடு வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்று, கிடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலூரில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெகன் தலைமையில் முன்னாள் நடுவண் அமைச்சர் NT Shanmugam உள்ளிட்டோர் இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் புளியந்தாங்கலில் முன்னாள் மாவட்ட செயலாளர் NK Murali தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி மற்றும் வெலக்கல் நத்தத்தில் மாவட்ட செயலாளர் DK ராஜா தலைமையில் ஏராளமான பாமக நிர்வாகிகள் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். வாணியம்பாடியில் திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 உயிர் தியாகிகளுக்கு இன்று வீர வணக்கம் செலுத்தினோம். பாட்டாளி சொந்தங்களும் வன்னியர் சங்க பொறுப்பாளர்களும் இந்த உயிர் தியாகத்தை செய்த தியாகிகளுக்கு 118 சாதிகளை வாழ வைத்த உயிர் தியாகிகளுக்கு இன்று வீர வணக்கம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் அனுசரிக்க செய்தோம்.
தருமபுரி மாவட்டம் அன்னசாகரம் கிராமத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran தலைமையில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு பாமகவினர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தருமபுரியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், பாமக துணைத் தலைவர்கள் பாடி செல்வம், சாந்தமூர்த்தி, இளைஞரணி மாநில செயலாளர் முருகசாமி உள்ளிட்டோர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். இட ஒதுக்கீடு போராடி உயிர் நீத்த வீர தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம்.
இதேபோல் மேட்டூர் அருகே உள்ள PN பட்டி பேரூரில் வன்னியர் சங்கம் சார்பில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.